மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து இருக்கக்கூடிய இந்த சக்கரம் வந்து கை கருப்பு சக்கரம். கை கருப்புன்றது வந்து ஒரு சக்தி வாய்ந்த உக்ர தெய்வம் இல்லையா? அப்போது இந்த அச்சாரத்தை பார்த்துக்குங்க, இந்த மாதிரி போட்டுக்குங்க. இது வந்து கை கருப்பு வசிய சக்கரம் இல்லை, இது வந்து ஏவல் பிரயோகம் பண்ணலாம் நம்ம அந்த மாதிரி. அதுக்கான சக்கரம். வசிய சக்கரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் இதே மாதிரி தான் கொஞ்சம் மாறுதலாக வரும், பீஜங்கள் மாறும், வேறு ஒன்றும் இல்லை. மந்திரமே நம்ம வசிய மந்திரமே நம்ம பண்ணிக்கலாம். இது பண்ணக்கூடிய நாளாகப்பட்டது அமாவாசை, பௌர்ணமி, கிரகண நாள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் சித்தி செய்துக்கலாம். எச்சரிக்கையாக செய்ய வேண்டியது ரொம்ப வந்து இதுவும் டேஞ்சரான ஒரு சக்கரம் தான். ஆனால் சக்தி வாய்ந்தது. கன பொழுதில் நாம் சொல்கிற வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சக்கரம். இதற்கான மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ஹராம் ஹரீம் வங் சங் டங் ரிங் டக டக கை கருப்பே வா வா ஓம் ஹம் நவும் மவ்வும். கை கருப்பனே ஓடி வா ஓடி வா வசி வசி சுவாக சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் ஏவல் பிரயோகம் பண்ணும்போது ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நம்ம மாற்றி பிரயோகிக்க வேண்டியது வரும். மந்திரம் வந்து கை கருப்பு வசியத்திற்கும் இதுதான், ஏவலுக்கும் இதுதான். ஏவலுக்கு நம்ம இன்னும் கூட இதை மாற்றி பண்ணலாம். என்ன நீங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தலாம். கை கருப்பு ஏற்கனவே சிஷ்யமார்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே கொடுத்துருக்குறேன்னா என்னான்னு தெரியல, நீண்ட நாள் பதிவாயிடுச்சு. ஆனால் கொடுக்கல, கை கருப்பு உங்களுக்கு கொடுக்கல. இது வந்து இதுக்கு தேவையான உடைகள்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பட்டு, கருப்பு வண்ண பட்டு, மற்றபடி அவல் பொறி கடலை, அதுக்கு தேவையான உக்ர தெய்வம் சாத்தா பகவானுக்கு என்ன கொடுக்குறோமோ அதை தான் கொடுக்கணும். மயானத்தில் வச்சு பண்ணுறது நல்லது. அல்லது மயானத்தில் இருக்கக்கூடிய அழிஞ்சல் மரம், அதுக்கு கீழே உட்காந்து நீங்கள் பிரயோகம் பண்ணலாம்.
பொம்மை கூட நீங்கள் என்ன பண்ணுனீங்கன்னா மயான இதிலேருந்து பொருட்கள்லேருந்து செய்கிறத விட இந்த மயானத்தில் இருக்கக்கூடிய அழிஞ்சி மரத்தினுடைய வடக்கு வேர், அந்த மாதிரி வடக்கு வேர் கூட செய்யலாம். வடக்கு வேர்லேருந்து கூட நீங்கள் பாவை செய்து பயன்படுத்தலாம். இந்த கைகருப்பு என்னுடைய சிஷ்யன் சுப்ராஸ் அவர்களுக்கு கூட இது பயனுள்ளதாக இருக்கும். திருநெல்வேலி நிறைய சிஷ்யமார்கள் வந்து அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு கேட்டுட்டு வீணாக போனது இல்லாமல் திருப்பும் நம்ம பதிவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வரீங்க. தயவுசெய்து குருக்கிட்டையும் பெற்ற தாய் தகப்பங்கிட்டையும் கோபதாபத்தை விட்டுட்டு சரணாகதி அடைகிறது தான் சிறப்பு. வாங்க, மென்மேலும் உங்களை உயர்த்துறேன். ஒரு சில விஷயங்கள் மனசஞ்சலங்கள், ஒரு சில சிறு சிறு தவறுகள் எதுவும் இருந்திருக்கலாம். அதுக்காக வேண்டி ஒட்டு மொத்தமே நீ இல்லை நான் இல்லைன்ற மாதிரி பாகுபாடு தேவையில்லை. மீண்டும் வந்து இணைந்து என்றைக்கும் என்னுடைய சிஷ்யர்கள் எல்லாம் எனக்கு குருவாக மாறி மக்களுக்கு தொண்டு செய்ய இந்த கைகருப்பு சக்கரத்தின் மீது இந்த பிரயோக முறை இந்த பதிவின் முன்னிலையில் கேட்டுக்கிறேன். இந்த சக்கரத்தை பார்த்துக்கோங்க. நடுவில் வந்து சக்தியின் பீஜம் வரும். பீஜம் எழுத்துக்கள் மாறும். இதை பற்றின ஒரு விளக்கம் சந்தேகம் இருந்தால் நீங்கள் எம்மை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் பதிவிடுங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.